இரண்டாம் உலகப் போருக்கு பின் முன்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்டிங் பண்ணதுக்கப்புறமா அவ்வளவு அதோகலம் இருக்கும் பார்த்துக்கோங்க. அடுத்த ரொம்ப கொஷின் அவங்க கேட்குறது என்னென்னா, நாங்கள் வந்து குளிக்கலாமா டாக்டர், இந்த மாதிரிலாம் கேள்வி இருக்கும். இப்போ யாராவது அவங்க நீங்கள் நெஞ்சில் ஓங்கி அடிச்சிட்டா கூட இந்த ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் தாண்டி அவங்க அடுத்து கேட்குறது என்னென்னா sexual life. Angioplasty with stenting பண்ண பேஷண்ட்ஸ் என்ன என்ன அவங்க வந்து பின்பற்றணும் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு பெரிய இரண்டாம் உலகப் போருக்கு பின் முன்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்டிங் பண்ணதுக்கப்புறமா அவ்வளவு அதோகலம் இருக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ என்ன நான் சொல்கிறேன், ஒருத்தங்களுக்கு வந்து ஸ்டென்டிங் பண்ணியிருக்கிறோம், ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, இல்லை அன்ஸ்டேபிள் அஞ்சைனால ஸ்டென்டிங் பண்ணியிருந்தோன்னா அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டென்ட் பண்ணோடனே ஐசியூவில் அப்சர்வேஷனில் வைப்பாங்க. அது எதுக்குன்னா அவங்களுடைய பல்ஸு, பிபி, கார்டியாக் மானிட்டரிங் அதெல்லாம் பார்ப்பாங்க. ஒரு 24 ஹவர்ஸ் மானிட்டரிங்கில் இருப்பாங்க. அந்த டைமில் வந்து அவங்க வந்து ஒரு செமி சாலிட் இல்லாட்டி வந்து ஒரு soft solid foods like idli, dosa அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். மதியம் வந்து ஆவியில் வெந்த உணவுகள், தயிர் சாதம், அப்புறம் நல்ல ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள் சூப் அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு இன்னொரு ஒரு சின்ன இது என்னென்னா, அவங்க பெட்லேயே படுத்துருக்கிறனால மலச்சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் யூஸ்வலாக லாக்ஸட்டிவ்ஸ்னு என்ன சொல்லக்கூடிய மோஷன் பாஸ் பண்ணுறது, ஃப்ரீயாக பாஸ் பண்ணக்கூடிய மெடிசின்ஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் the time ஐசியூவில் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னா, ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்குன்னு அப்சர்வ் பண்ணிட்டோம், பிபி எல்லாம் நல்லா இருந்தாங்கன்னா ஐசியூவில் அவங்கள ஆம்புலேட் பண்ணி பார்ப்போம், நடக்க வச்சு பார்ப்போம், உட்கார வச்சு பார்க்குறது. ஸோ அவங்களுக்கு ஏதாவது கிடினஸ், ஒரு படபடப்பு அப்படிலாம் வருதா, பிபி ட்ராப் இருக்குதா, அந்த மாதிரி போஸ்டல் ஹைப்போடென்ஷன் அதெல்லாம் அப்சர்வ் பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னா they will be shifted to room, ரூமுக்கு மாற்றி விட்டுருவோம். ஸோ அதுக்கப்புறம் ஒன் டே ரூமில் அப்சர்வேஷன், அதுக்கப்புறம் பேஷண்ட் டிஸ்சார்ஜ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் என்னென்னா ரேடியல் ஆஞ்சியோபிளாஸ்டினா கையில் உள்ள ரேடியல் ஆர்ட்ரி மூலமாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் அங்கே ஒரு ஸ்ட்ராப் போட்டிருப்பாங்க. யூஸ்வலாக ரைட் ஹேண்ட் வலது ரேடியல் ஆஞ்சியோபிளாஸ்டி தான் காமன் ப்ரொசீஜர் பண்ணுறது. ஸோ அந்த பேஷண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா அட்லீஸ்ட் ஒரு 1 வீக் வந்து ஹெவியாக வலது கையில் வந்து வெயிட் லிஃப்ட் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கணும். ஃபெமரல் ஆர்ட்ரின்னு சொல்லக்கூடிய தொட வழியே ஆஞ்சியோபிளாஸ்டியும் பண்ணும். இந்த மாதிரி ஃபெமரல் ஆர்ட்ரியில் பண்ணியிருந்தால் அதிகமாக ஸ்குவாட் பண்ணுறது, இல்லை சிவியராக ஸ்ட்ரெயின் பண்ணுறது, அந்த மாதிரி ஒர்க்கை வந்து ஒரு 1 வீக் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா அவங்க வந்து அடுத்த ரொம்ப கொஷின் அவங்க கேட்குறது என்னென்னா, நாங்கள் வந்து குளிக்கலாமா டாக்டர், இந்த மாதிரிலாம் கேள்வி இருக்கும். குளிக்கிறதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்க தாராளமாக குளிக்கலாம். அது மாதிரி அவங்க ஹாட் வாட்டரில் குளிக்கலாமா, ஆர்டினரி வாட்டரில், அது உங்கள் பேஷண்ட்டுடைய ப்ரிஃபரன்ஸ். அவங்களுக்கு ஹாட் வாட்டர் வேணும்னா ஹாட் வாட்டரில் குளிச்சுக்கிடலாம், இல்லைன்னா ஆர்டினரி வாட்டர்லேயும் குளிச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன சந்தேகங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் ஹேர் கட் பண்ணலாமா, ஷேவ் எடுக்கலாமா, everything can be done. எல்லாமே பண்ணிக்கிடலாம். இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்து ஆக்சுவலாக பெர்குட்டேனியஸ் ப்ரொசீஜர்னு சொல்லுவோம். அதாவது ஒரு சின்ன ஒரு இந்த ரத்த குழாயில் வந்து ஒரு ஷீட் போட்டு எந்த ஓப்பன் எதுவுமே கிடையாது. அதனால் அவங்க வந்து ரொட்டீனாக அவங்களுடைய எல்லா ஒர்க்கும் பண்ணிக்கலாம். ஈவன் வந்து ஒரு 10 to 30 minutes அவங்க நல்லா வாக்கிங்கும் பண்ணிக்கலாம். அதை வாக் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக வாக் பண்ணிவிட்டு வார்ம் அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா அவங்க வாக் பண்ணி பழகிறணும், நடந்து பழகணும். எம்டி ஸ்டொமக்கில் போகிறது ஆல்வேஸ் குட்டு. மற்ற அதுக்கப்புறமா அவங்க வந்து அவங்க எல்லாம் கேட்பாங்க, நாங்கள் வந்து பக்கத்து ஒரு 20-30 கிலோமீட்டர்ஸில் உள்ள ஊர்லேருந்து வந்திருப்பாங்க, நாங்கள் காரில் தான் வரணுமா செக்கப்புக்கு, இந்த மாதிரி கொஷின்ஸ் நிறையா இருக்கும். அதெல்லாம் அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸில் வரலாம், ஆட்டோவில் வரலாம், காரில் வரலாம், எதுலனாலும் வந்துக்கிடலாம். இது வந்து பெரிய ப்ராப்ளமே கிடையாது. இன்னும் சில பேருக்கு என்ன சந்தேகங்கள் வரும்னா, சார் நீங்கள் ஆட்டோவில் வரலாங்கிறீங்க, இல்லை பைக்கில் வரலாங்கிறீங்க, பள்ளத்தில் குதிச்சு அந்த ஸ்டென்ட்டு மூவ் ஆயிராதா, அந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் இருக்கும். ஸ்டென்ட் வந்து ஒரு தடவை ப்ளேஸ் பண்ணிவிட்டா அது ஆர்ட்ரியில் அப்படியே வந்து கம்ப்ளீட்டாக அந்த எக்ஸ்பேண்ட் ஆகி இந்த ஸ்டென்ட் அந்த ஆர்ட்ரியில் இருந்துச்சுன்னா இது கொஞ்சம் கூட ஈவன் லெஸ் தென் 0.5 மில்லிமீட்டர் கூட அது மூவ்மெண்ட் இருக்கவே இருக்காது. அதனால் இப்போ யாராவது அவங்க நீங்கள் நெஞ்சில் ஓங்கி அடிச்சிட்டா கூட அந்த மாதிரி பட்டுட்டா கூட ஒன்றுமே ஆகாது ஸ்டென்ட்டுக்கு. ஒன்ஸ் ஸ்டென்ட் டிப்ளாய்ட்னா அது அப்படியே இருக்கும். அதனால் நீங்கள் எந்த மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்லனாலும் வரலாம். அது மாதிரி இவங்க கேட்குறது என்னென்னா வந்து வாக்கிங் போகிறது வந்து ரொம்ப தள்ளி போடலாமா அந்த மாதிரி கேட்பாங்க. அதுவும் அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 10 to 20 மினிட்ஸாவது வாக் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு எது என்ன இருக்குங்கிறத ரிவ்யூவில், ஃபஸ்ட் ரிவ்யூவில் உங்கள் டாக்டர்கிட்ட சொல்ல முடியும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் தாண்டி அவங்க அடுத்து கேட்குறது என்னென்னா செக்ஷுவல் லைஃப். இதுதான் அடுத்த கொஷினாக இருக்கும். அப்போ வந்து அவங்க குடும்ப வாழ்க்கையில் எப்போ ஈடுபடலாம் என்ன அந்த மாதிரி கொஷின் கேட்பாங்க. ஸோ என்னென்னா எதுக்காக எம்டி ஸ்டொமக்கில் வாக்கிங் போகணும் அந்த மாதிரிலாம் சொல்கிறது என்னென்னா, சாப்பிட்ட உடனே நம்ம வயிற்றுக்கு செரிமானத்துக்காக பிளட் ஃப்ளோ வந்து குடலுக்கு போக ஆரம்பிச்சிரும். நம்ம வாக் பண்ணோன்னா நம்ம கால் தசைகளை நோக்கி ரத்த ஓட்டங்கள் வரும். அப்படி வரும்போது பொதுவாக பிரெயினுக்கும் ஹார்ட்டுக்கும் பிளட் சப்ளை லேசாக குறையும். இது வந்து ஒரு ஃபிசியாலஜிக்கல் மெக்கானிசம். இதைத்தான் அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டும்பாங்க. தொண்டர்களுக்கு வந்து எப்போவுமே பிரிஸ்காக இருக்கணும். பட் அவங்க கூட ஃபுல் ஸ்டொமக் சாப்பிட்டாங்கன்னா லேசாக தூக்கம் வரும் அப்படிங்கிறது இந்த கான்செப்ட். ஸோ இதே மாதிரி நம்ம வந்து சாப்பிட்ட உடனே அவங்க செக்ஷுவல் லைஃப்பில் ஈடுபட்டாங்கன்னா அவங்களுக்கு மூச்சு திணறல் அதிகம் வரும். இது யாருக்குனாலும். அதனால் ஒரு 1.5 ஹவர்ஸ் கேப் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கலாம். மற்றபடி ப்ராப்ளம் இருக்காது. அதுக்கு முன்னால் நான் வாக் பண்ணி அவங்க வந்து ஒரு 20-30 மினிட்ஸ் வாக் பண்ணி மூச்சு வாங்கல எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னா உங்களுடைய இதய மருத்துவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுபடி நடந்துக்கலாம். நீங்கள் வந்து எதர் எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறதா இருக்கட்டும், இல்லாட்டி நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஜிம் போகணுன்னு விருப்பப்படுறீங்க, எதா இருந்தாலும் உங்களுடைய ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய கார்டியாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்களுடைய சூப்பர்விஷனில் இல்லை அவங்களுடைய அட்வைஸில் நாம் வந்து இந்த எக்ஸசைசஸ் மற்ற ஜிம் போகிறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். ரெண்டாவது வந்து என்னென்னா ஃபுட் என்ன எடுக்கலாம் அப்படிம்பாங்க. என்ன கேட்டேன்னா plenty of fruits, vegetable, fish, egg white அந்த மாதிரி எடுத்துக்கிடலாம். மீன், முட்டையில் வெள்ளைக்கரு, காய்கறிகள், கீரை வகைகள், பழங்கள் அந்த மாதிரி. ஈவன் சுகர் பேஷண்ட்ஸ் கூட நீங்கள் மாம்பழம், பலாப்பழம் வேணால் ஹை கிளைசிமிக் இண்டெக்ஸ் அவாய்ட் பண்ணலாம். மீதி எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், கொய்யாப்பழம், பப்பாளி, தர்பூசணி, ஆப்பிள், மாதுளை, திராட்சை எல்லாமே எடுத்துக்கொள்ளலாம். மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும்னா கொய்யாப்பழம், வாழைப்பழம், கருப்பு திராட்சை, வெள்ளரிக்காய் போன்றதெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். சாஃப்ட் டயட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஆஸ்பிரின் அந்த மாதிரி நிறைய மாத்திரைகள்லாம் வந்து ஸ்டென்டிங் பண்ண பேஷண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வயிறுக்கு தொந்தரவு கொடுக்கலாம். அதனால் ரொம்ப ஸ்பைசி ஃபுட்டு, காரம் அதிகம் இருக்கக்கூடியது, எண்ணெய் அதிகம் உள்ளது, பொரித்த உணவுகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில heavy non vegetarian, mutton, beef இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது வந்து நல்லது. கொஞ்சம் மிதமாக நமக்கு எளிதாக செமிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்கிறது நல்லது. அதுக்கப்புறம் தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டென்டிங் பண்ணி முடித்த patients at least 6 to 7 hours நல்ல டீப் ஸ்லீப் நைட்டில் இருக்கணும். முடிந்தால் மதியம் சாப்பிட்ட பிறகு ஒரு 40 மினிட்ஸ் வேணால் ஒரு நேப், சும்மா ஒரு ஈஸி சேர்லேயோ இல்லை லேசாக படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து வேணும்னா இந்த மாதிரி நேரங்களில் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பாங்க. இந்த மாதிரி நமக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு ஸ்டென்ட் பண்ணியிருக்கோன்னு. அந்த இதுக்கு நீங்கள் வேணும்னா நல்ல தியான பயிற்சி அந்த ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு டெய்லி ஒரு காலையில் ஒரு 10 to 20 நிமிஷங்கள் தியான பயிற்சி பண்ணிக்கலாம். ஸோ நல்ல உணவு, உறக்கம், உடற்பயிற்சி, நல்ல ஒரு தியான பயிற்சி பண்ணிவிட்டு நம்ம இருந்தோம்னா ஸ்டென்டிங் பண்ண பேஷண்ட்ஸும் நார்மலான வாழ்க்கையை நல்லா இருக்கலாம்.